ஏன் பெயல தண்ணி பிடிக்க போன்னு சொன்னா பாம்புன்ட்டு நான் குடத்துக்கிட்டு அங்க போய் வரிசையில நின்னு தண்ணி பிடிச்சு பைப்ல தண்ணி வச்சு குடத்தை வச்சிருக்கேன். அங்க வந்து சண்டை போடுறது ஏன்டா வந்து நீ நல்ல பயலாத நீல மேல குடத்தை தூக்கிட்டு போயிருக்கணும். அங்க எவ்வளவு நம்ம பொண்டாட்டி அடிக்காண்டி பார்க்கல, நம்ம பொண்டாட்டி எவ்வளவு அடிக்காத நீ அங்க வந்திருக்க, அங்க எவ்வளவு வச்சிருக்க, அங்க எவ்வளவு வச்சிருக்க, எவ உன் பொண்டாட்டி அங்க நான் தானே உன் பொண்டாட்டி, எனக்கு நீ சப்போர்ட் பண்ணி பேசாம வேற எவ்வளவுக்கு சப்போர்ட் பண்ணி பேச, அப்ப அவளே நீ கல்யாணம் பண்ணி வச்சிருக்க. உன்னால வாரியில கொண்டு சாத்தன உனக்கு கஞ்சி தரக்கூடாது, ஒண்ணும் தரக்கூடாது.
உன் குடும்பத்துக்கே அந்த புத்திதாளா? நீ ஒரு வாயாடி, உங்க ஆத்தா ஒரு வாயாடி. ஏதோ உங்க அப்பா கொஞ்சம் அமர்ந்த ஆளா இருக்க. உங்க அப்பா முகத்துக்காண்டி நான் உன்னையே கல்யாணம் பண்ணேன். நீ இவ்வளவு வாயாடின்னு இருந்தா கல்யாணம் கட்டுறதுக்கு முன்னே தெரியுமா? சரி என்ன செய்ய நம்ம சமாளிச்சாலும் பார்த்தா அது வாய் காது வரைக்குமே இழுத்துக்கிட்டு போகுது. வாய் இல்லைன்னா நாய் கூட காது வெறும் ஈனப்பறையா இருப்ப போல. வாயில அறிஞ்சவன கல்யாணம் பண்ண மாட்டான். அதான் எவனும் ஒண்ணு தேடி வராம இருந்துக்க நான் வந்து அங்க வந்து விழுந்துட்டேன்.
எனக்கு எத்தனை ஊர்ல இருந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரா இருந்தான், எத்தனை எவ்வளவு அழகா இருந்தான், அவனெல்லாம் கட்டாம விட்டுட்டு ஒன்ன கட்டின பாரு அது ஏன் தப்பு. மண்டையில முடியல மூளை இல்ல, ஒன்ன கட்டி போட்டு அழுத பாரு அது ஏன் பெரிய தப்பு, ஏன் தப்பு. உன்னை கெட்டிருக்கே கூடாது. நீ பொண்ணு இல்லாம தெரு தெருவா ரோட்ல அலைத நான் என் கண்குளிர பாத்துக்கணும். அதை பார்க்க விடாம நான் கல்யாணம் பண்ணிருக்க பாரு, நீ இன்னும் பேசுறதுக்கு மேலேயும் பேச பேல சில்லாட்ட பேல.
யாரு ஒண்ணு ஒன்ன பொண்ணு கேட்க வந்தாவ? எத்தனை ஊர்ல இருந்து பொண்ணு கேட்க வந்தா? ஒண்ணு இந்த மூஞ்ச இந்த மூஞ்ச ஒரு பையன் தீண்டாம இருந்தானே. சரி நம்ம வந்து வாழ்க்கை கொடுப்பேன்னு வந்து கல்யாணம் பண்ணா இவனுக்கு ஊர் உலகத்துல இருந்து மாப்பிள்ளை அழகழகான மாப்பிள்ளை தானே. இந்த மூஞ்சி பாக்குறதுக்கு, இந்த பணங்கா மூஞ்சி பாக்குறதுக்கு நாயில் பார்த்தா நாய் கூட நக்காது இந்த மூஞ்சி. அப்படி இருக்கு இந்த மூஞ்சிக்கு எந்த ஊர்ல இருந்தாலும் மாப்பிள்ளை இருந்தானா ஏதோ தப்பி தவறி நான் வந்து மாட்டி கல்யாணம் பண்ணிருக்கேன்னு சந்தோஷப்பட்டுக்க. நான் கல்யாணம் பண்ணா உனக்கு வாழ்க்கையில கல்யாணம் நடக்காது, அதை வச்சு புரிஞ்சுக்காது. இந்த மூஞ்ச பார்க்க வந்தாலும் இவன் ஏன் பிராடு இருக்கும்? குடும்பமே ஒரு பிராடு குடும்பம் தானா?
உன் குடும்பம் உன் குடும்பம் ரொம்ப யோக்கியமான குடும்பமா, எங்க கஞ்சி போது அதான் தூக்கம் தூக்கிட்டு அலைய வேண்டியதான். கஞ்சி எங்க கிடைக்கும், எங்க சோறு போடுவாவா, அன்னைய போலதான் எங்க கழிக்கலாம்னு அலைஞ்சு ஆளே இருந்தாலும் அவங்க கூட்டம் போறோம். அது தெரியாம நான் வந்து மாட்டிக்கிட்டேன்னு இவன் ஏன் குடும்பத்தை குறைச்சது, ஏன் அப்பா குறைச்சது உனக்கு உறக்கமா வராத பேல. கஞ்சி பங்கிதுங்க வழி இல்லாம ஊர் ஊரா வாங்கிட்டு பேய ஏன் என்ன பத்தி பேசுறேன், ஏன் ஆத்தா பத்தி பேச உனக்கு என்ன உரிமை இருக்கு பேல? மண்டைய மண்டைய வழுக்கு மண்டைய, உன் மண்டையில வாரியில வச்சு சாத்தா இல்லாம அலையாத வழுக்கு மண்டைய, பல்ல பாரு பல்ல, உன் பல்லைய மூஞ்சி பாருதான் ஒருத்தி கட்டு போட மாட்டான்.
என் பல்லுக்கு என் மூஞ்சிக்கு என்ன குறை? உன் மூஞ்சி கண்ணாடியில பார்த்து இந்த இஞ்சி தின்ன குரங்கு எப்படி இருக்கா இருன்னு அப்படி வச்சுட்டு இருக்க. வா மூஞ்சி வா மூஞ்சிக்கே மாப்பிள்ளை கிடைக்கும் போது என் மூஞ்சி பொண்ணு கிடைக்குது. என் ஆத்தா சொல்லுவா, என் மகன் எம்பிட்டு அழகா இருக்கான், அவன் பல்லு வரிசையை பாரு அப்படியே ஒரு அழகா இருக்கான் அப்படின்னு எங்க ஆத்தா சொல்லுவாள். நீ என்ன சொல்லுது? நீ அடுத்தவ அடுத்தவ என்னதான் இருந்தாலும் பெத்தவ எப்படி விட்டு கொடுப்பா பிள்ளைய? என் ஆத்தா அப்படியே ஒரு வார்த்தை என்ன சொல்லுவாள், எம்பிட்டு அழகா இருக்கா மாதிரி என் மகன் கருப்பா இருந்தாலும் கலையா இருக்கான் அப்படின்னு சொல்லுவாள் என் ஆத்தா. இவன் மூஞ்ச பாரு பணங்கா மூஞ்சி பணங்கா மூஞ்சி கேடு கட்ட பணங்கா மூஞ்சி.
ஏன் பத்துமா ஒரே சத்தமா கேட்க, பக்கத்துல எங்கேயும் டிவில தான் அப்படி படம் சத்தமாச்சு கேட்கலாம்னு பார்த்து வெளியே வந்து பார்த்தா நீங்க ரெண்டு சண்டை போட்டு கிடைக்கல. என்ன சண்டை, எதுக்கு சண்டை போடுறீங்க? சண்டை போட்டா வீட்டுல எதுவும் சண்டை போட வேண்டியதால? அப்படி என்ன சண்டை? பொண்டாட்டி புருஷன் சண்டை, தெருல இருந்து சண்டை போடுறதால பெரிய சண்டை ஆயிட்டு.
சண்டையில ஒருத்தி என்ன கேட்க அசிங்க அசிங்கமா கேட்க, காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு அவ பாட்டு பேசுதா வாய்க்கு வந்தபடி. எனக்குன்னு ஒரு பிரியன் பிரியன் என் மகதான் நிற்கா பல்ல இழிச்சுக்கிட்டு இருக்கான். எந்த பிரியன் இப்படி வந்து பல்ல இழிச்சுட்டு இருப்பான், ஏன் என் பொண்டாட்டி அப்படி பேசணும் ஒரு வார்த்தை அவளை தடுத்து கேட்கலையே. இவனும் ஒரு பிரியன் தான், இவன் கூட நானும் காலம் கழிக்கிறது. எங்க ஆத்தா அப்பவே சொன்னா பொண்ணு பார்க்க வரும்போது இந்த பையன் வேண்டாம், இந்த பையன் முடியும் சரியில்லை மூஞ்சும் சரியில்லைன்னு சொன்னான். யாரு கேட்டா எங்க அப்பன் கேட்காம பிடிச்சி கட்டி வச்சா இன்னைக்கு அல்லோல படுதான் அங்கேயும் இங்கேயும்.
என்ன கேட்டா பத்துமா? கேட்டா அதை பார்த்து காசுல போப்பது. நம்மளுக்கு என்ன, நம்ம காது கொடுத்து கேட்டாலும் நமக்கு என்னன்னாலும் அவளுக்கு அவ என்னமும் சொல்லிட்டு வரா. ஏன் அதுக்காண்டி முனியாண்டியே சந்தேகப்படாத. முனியாண்டி தங்கமான மனுஷன்லாம்.
ஏன் மாலத்தேக்கு அந்த கதையை என்னத்த கேட்க சொல்லுதப்பா? வீட்டுல நான் படம் பார்த்துட்டு இருந்தேன். அங்க தண்ணி பிடிக்கிற இடத்துல ஒரே சத்தமா கேட்க, சரி நம்ம பொண்டாட்டி தான் ரொம்ப கேட்காங்க, அப்படி சத்தம் போட்டு வீட்டுக்கு கூட்டு வரோம் அப்படின்னு போனா அங்க பூரா பொம்பளை கூட்டு வரும். பொம்பளை கூட்டு போய் ஆம்பளை பேச முடியுமா? ஆம்பளை பேசினா சும்மா விடாவலா? தண்ணி பிடிக்கிற இடத்துல ஆம்பளைக்கு என்ன சொல்லி அப்படின்னு கேட்பாவ. நான் சரி இவ்வளவு சத்தம் போட்டு கூட்டு வரணும் கூட்டு வந்தா இங்க வந்து என்ன வந்து தெய் தெய் தெய்ன்னு ஆடுத வாதறக்க விட முடியல.
சண்டையில ஒருத்தி சொல்லுதா, பிள்ளை பக்கம் துப்புல இவெல்லாம் நாலு பேர் கூடி இருக்க இடத்துல வந்து ஏன் பேசுறா, எதுக்கு சண்டைக்கார அப்படின்னு என்ன மானவங்க படுத்துதாவ. எனக்குன்னு ஒரு பிரிய ஒரு வார்த்தை கேட்க மாட்டாங்க. அவன் பாட்டு பல்ல இழிச்சிட்டு இருக்கான். இதை எங்க அப்பா தானே எப்படி தட்டி கேட்காம விட்டு வருவாங்களா?
எவ கேட்ட என்ன சிரிக்கி கேட்ட அவனா ஒழுங்கா அவ ஒழுங்கா பிரியனுக்கு பிள்ளை பெத்து வச்சிருக்காள். ஊர்ல போறானுங்க ஊர்ல போறானுங்க மேஞ்சி பிள்ளை பெத்து வச்சிருக்கா. ஒரு ஊருக்கு ஒரு ஒருத்தனையும் ஒரு ஊருக்கு ஒரு பிள்ளைய பெத்து வச்சிருக்கா. அவ வாய் பேசுறது வாய் கிளி கிளியே பேசுறது அவ வாயை கிழிச்சு அவ கையில கொடுத்துட்டாரு. இங்க வந்து அழுதுகிட்டு இருக்கா அழுதுகிட்டு அழுதா சரியாயிருமா? இவன்ட்ட முனியாண்டி பாவம் அவன்கிட்ட போட்டு அழுதுட்டு கிடக்கு. அவ வாயை கிழிச்சு அவ கையில கொடுத்துறப்போ.
இவ சும்மாக்கா சும்மா நம்மளதான் கத்திட்டடப்பா. நாலு ஆளு கூடி இருக்கும் போது சண்டை போடுறதுல வாயை மூடிட்டு பம்மிக்கிட்டு நிப்பான். ஆளே தெரியாத மாதிரி இருப்பா. எங்க நிக்கா நம்ம பொண்டாட்டி அப்படின்னு தேடணும். நம்மளதான் கொலை கொலைன்னு குலைச்சு விடுவா. அடுத்த ஆளு பேசினா வார்த்தையே வெளியே வராது. அப்படி ஒரு ஆள் இவ. இவ சும்மா புலம்பிட்டாடப்பா. நீ சுவாலி பாருங்க.
ஏன்னா அப்படி சொல்லாதெல்லாம் யாருக்கா இருந்தாலும் சங்கடமா தான் இருக்கும். பிள்ளை இல்லைன்னு சொன்னா எப்படி அவன் மனசு கேட்கும்? நமக்கு ஒரு பிள்ளை இருந்தா நாலு பேர் நம்மளோட பேசுவாள் அப்படின்னு நினைக்க தோணும். புருஷன் நீ தான் அவளுக்கு ஆறுதலா பேச நாலு வார்த்தை பேச அதை விட்டுவிட்டு நீ அப்படி சொல்லிட்டு இருக்காத.
ஏக்க போக்கா காலையில வாஞ்சி வலி பாருக்கா, அண்ணனுக்கு சோறு போய் கொடுக்க வேலையை பாருக்கா. அவர் வேற வேலைக்கு போன பாரு, உடனே தேடுவாரு. நீ போக்கா, ஐயோ செத்தி நேரம் அழுதுட்டு கிடப்ப மாதிரி சரியாயிருவா. நான் பேசிக்கிறேன் நான் பேசிக்கிறேன், நீ போ போ.
என்னது செத்தி நேரம் அளவு சும்மா இருப்பாளா? வாண்ட நாலு பேர் கேட்டதெல்லாம் தெரியாது வழி என்னன்னு. வாண்ட எவன் கேட்கான், வாண்ட ஒருத்தன் கேட்க மாட்டான். நீ உன் மாட்டி எங்க போனா மினுக்கு சிமிட்டா அலையில மினுக்கு சிமிட்டா போற. நான் அப்படி போக முடியாத நாலு இடத்துக்கு பிள்ளை இல்லாத வர அப்புறம் மினுக்கிக்கிட்ட ஆருக்கு முடியல. எவன் கூப்பிட்டான் இவளை முன்ன விட்டு போனாலும் போன காரியம் விளங்குமா அப்படின்னு கண்டபடி வாயில வந்தபடி பேசாத. எனக்குன்னு யார் இருக்கா, யாரு கேப்பா?
சரி சரி விடு. அவ அவ சொன்னா அவ அவ அதுக்கு உண்டான பலனை அனுபவிப்பா. நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணல. ஆண்டவன் நம்மளை போட்டு இப்படி அலக்களிக்கான். ஒரு புள்ள ஒண்ணு தந்தா நமக்கு ஒண்ணும் தெரியாது. நம்மளும் வேண்டாத சாமியெல்லாம் வேண்டாச்சு, கும்பிடாத ஆளெல்லாம் போய் கும்பிட்டாச்சு. என்ன செய்ய, நமக்கு ஆண்டவன் என்னதான் வழி திறக்கான்னு பாப்போம்.
சரி நான் போய் சுவாத்த பக்கம் போறேன். யார்கிட்ட சொல்லி என்ன ஆக போகுது? அந்த ஆண்டவனே நம்மள ஒரு நாள் கண்ணு திறந்து யார்ட்டு பார்த்தாதான் பிள்ளைங்கிற ஒரு வரம் கிடைக்கும். ஒரு நாள் யார்ட்டு பார்க்க மாட்டேங்க. நமக்கு பிள்ளை என்னை தான் கிடைக்க தெரியல, என்னை தான் பிள்ளை பத்தி நான் அம்மானு கூட போதுன்னு தெரியல. ஏங்கிக்கிட்டு இருக்கேன் அந்த நாளுக்காண்டி.
ஏ சுஜிமா, உங்க ஆத்தால பாத்தியா? ஆளை காணுமே. காலையில இருந்து உங்க ஆத்தால தேடிட்டு இருக்கேன், ஆளை காணும். அப்பா வேற வேலைக்கு போன, உங்க ஆத்தா வேற கஞ்சி கறி வச்சாலும் என்னன்னு தெரியல. காப்பி வேற குடிக்கணும், ஆளை காணுமே, நேரம் ஆகுதே. ஏ சுஜி, அம்மா கூட்டுவாமா?
தூர பாப்பா, அம்மா இப்ப யார் வீட்டுல நின்னு கதை பேசிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியாது. நானும் தேடி போக மாட்டேன். நான் போனா என்ன போட்டு அம்மா அடி அடின்னு அடிப்பா. நான் போக மாட்டேன், நீ போய் தேடு.
என் தங்கம்ல, என் சுஜி அம்மால, என் அம்மால, போமா என் ஆத்தால கூட்டுவாமா. அப்பாவுக்கு வேலைக்கு போகணும், நேரம் ஆயிட்டுமா, போமா. நல்ல பிள்ளைல. அப்பா முட்டாய் வாங்க காசுலாம் தரேன், போ. வேலைக்கு போயிட்டு வரும்போது அப்பா முட்டாய் வாங்கிட்டு வரேன் எங்க சுஜி அம்மாவுக்கு. போ போய் கூட்டுவா.
பாப்பா, அம்மா எல்லாம் ஆத்தா. நான் அம்மா போய் கூப்பிட போக மாட்டேன். அம்மா யாருல கதை பேசிட்டு இருக்காங்க, போய் கூப்பிட்டா என்ன அடிக்கும். நீ போய் கூப்பிடு, ஒன்னதான் ஒண்ணும் செய்யாது அம்மா, நீ போ. ஏய், என்ன பிள்ளை வாய் பேசிட்டு இருக்க அப்பாட்ட? வாங்க போங்கன்னு சொல்ல மாட்டியோ? உனக்கு அப்படியே பள்ளியத்துக்கு சொல்லி தராங்க, எப்படி பேசணும்னு தெரியாது. பள்ளியத்துக்கு எதுக்கு போற? மாடு மேய்க்க போறியா இல்ல பள்ளியத்து படிக்க போறியா? உன்னையும் கட்டி போட்டு அழுத மாதிரி. அப்பா நான் அப்பவே சொன்னோம்ல உங்ககிட்ட, அம்மா வந்தா அந்த சண்டைக்கு வரும், அதான் நான் கூப்பிட போக மாட்டேன்னு சொன்னோம்ல. வந்து என்கிட்ட தான் சண்டைக்கு வருது, எனக்கு ஒரு அழுகழுகையா வருது. அம்மா எப்பவும் என்னையால அடிக்க வந்துட்டே இருக்கு.
ஏட்டி மாடத்தி உறங்கி முழிச்சு பார்க்க உடனே ஆளை காணு. காலையில எவ வீட்டுல கதை பேசிட்டு வர புருஷன் எந்தி பானை காப்பி தண்ணி கொடுக்கணுமே, கஞ்சி கறி வச்சுக்கணுமே, வேலைக்கு போவாரு அவர் அப்படின்னு அக்கறை கிடையாது. ஊரோட வா பாக்க போயிட்டு வந்து பிள்ளைய வந்து திட்டுது, பிள்ளை மேல கை வச்சு அதுக்கப்புறம் தான் இருக்கும் உனக்கு.
இப்ப நான் உனக்கு என்ன சொல்லிட்டேன்? காலையில ஒப்பறை வச்சுக்கிட்டு இருக்க, உறங்கி முழிச்சு சும்மா இருப்பல, பள்ளியெடுத்து போ கிளம்பி. பாரு அம்மா மறுபடி மறுபடி அடிக்க வருது என்ன பாரு, நீ இருக்கும் போது இப்படி அடிக்க, நீ இல்லைன்னு என்ன டெய்லி போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கும் அம்மா.
ஏட்டி மாடத்தி காலையில எங்கடி போன? காலையில உன்னை ஊடு விடா வீட்டை சுத்தி தேட்ட இருக்கு. எனக்கு சுவாலி கஞ்சி கறி வச்சு ஆளை வேலைக்கு அனுப்பணும் அந்த என்ன கிடையாது. ஊடோட பழக்க விடாத. இது என்ன பழக்கம் உனக்கு? காலையில உன் மாமியார் இருந்தா இப்படி போவியே காலையில ஊடோட பழக்கம் விடுறதுக்கு.
ஏங்க உங்களுக்கு ஒரு கதை தெரியுமாங்க? இந்த பக்கத்து வீட்டுல பத்துமா இருக்காள, பத்துமா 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 பெரியன்னு சரியான சண்டை, காலையில சண்டை போட்டு அப்படி நாறுதாவ. இந்த வீட்டுல இருக்க முடியல, காது கொடுத்து கேட்க முடியல. அந்த பேல இந்த பேல அந்த பக்கம் இந்த பக்கம் சிரட்டன்னு அப்படி ஒரு அறுப்பா இருக்கா பிரியனை போட்டு. அதை நான் என்னன்னு கேட்டு ஒரு வார்த்தை சத்தம் போட்டு விட்டுட்டு வரேன். அப்பா இப்பதான் நிக்க முடியுங்க, நிக்க முடியல வீட்டுல.
ஏன் அவ வெறும் வாயில ஒரு ஈன பையில அவட்ட வாய் கொடுத்தா தப்பிக்க முடியாத. அவ அப்படிதான் வாயை வாய்க்கு வந்தபடி பேச பிரியாணிக்கு அந்த பண்ண அடுத்தால வச்சு பாப்பால. நீ தேவையில்லாம எதுக்கு அவட்டெல்லாம் பழக்கம் விட்டுட்டு வர? உனக்கு வீட்டுல இருக்கிறதுக்கு இருக்க முடியல. உன்னெல்லாம் களை வெட்ட போட்டு வயல்ல போட்டு சாவடிச்சா நீ எல்லாம் சரி போட.
அவளும் சொன்ன மாதிரி வாயில ஒரு ஈன பையன் எவட்ட வாய் கொடுத்தாலும் தெரியல, எவ்வளவு புல்லு எல்லாம் சொல்லி விட்டாங்க. அதுக்கு இங்க வந்து பிரியன் வந்து ஒப்பாரி ஒப்பாரி வைக்கா ஒப்பாரி போட்டு குப்பாரி போட்டு ஆலையில போய் கூப்பிட்டா. நீ அப்படி சொல்லிட்டா இப்படி சொல்லிட்டா இப்படி சொல்லிட்டா, வா வாய் தான் உனக்கு கேருவா, வாயை வச்சு சும்மா இருக்கணும். எத்தனை வேணா பத்தி இடத்த எதுலயும் ஒருத்தனை பிள்ளை இருக்க பார்த்தா ஒருத்தனே பிள்ளை இல்ல, இப்ப முனியாண்டி போட்டு பாடா படுத்துதான்.
ஏட்டா மாடத்தி நம்ம பிள்ளைய பக்கத்துல வச்சுட்டு என்ன வாய் பேசிட்டு இருக்க? பச்சை பிள்ளைக்கு என்ன தெரியும்? இதெல்லாம் கேட்டா பச்சை பிள்ளை என்ன நினைக்கும்? இப்படிலாம் இருப்பாவில எல்லாரும் அம்மா அப்பா அப்படி தப்பா நினைக்காது. சும்மா இரு, பிள்ளைய வீட்டுக்குள்ள போச்சு அப்புறம் பேசிக்கலாம். சுஜிமா நீ போய் சாப்பிடுமா போ, வீட்டுக்குள்ள பண்டை இருக்கு, பண்டை தேடி சாப்பிடு போ.
ஐயா பண்ண வேணா, பண்ண சாப்பிட போறேனே. எனக்கு எங்க அப்பா நிறைய பண்ண வாங்கி வச்சிருக்கேன். அப்பா அம்மா எனக்கு பண்ணவே தர மாட்டேங்குது. எல்லா பண்ணமும் அம்மா மாதிரி துங்க வச்சு எனக்கு பண்ணம் கிடைக்க போறேன். ஐயா பண்ணமா
ஏன் மாடத்தி நீ அவட்டெல்லாம் ரொம்ப பேச்சுவார்த்தை வச்சு விடாத. அப்புறம் ஒன் டே அப்படிதான் பேசுவா. அப்புறம் ஒன் டே சொல்லிடுவா, உன் பிரியா நான் தான் வச்சிருக்கேன் அப்படின்னு ஒன் டே கோழி முட்டி விட்டுருவா. நம்ம ரெண்டு சண்டையை இழுத்து விட்டுருவா. அப்படிதான் ரொம்ப பேச்சுவார்த்தை வச்சுக்கிட்டாத. என்னென்ன என்னன்னு அதோட நிறுத்திக்கா.
ஏன்டா உங்களை பத்தி ஏதாவது தப்பு சொன்னால விளக்குமாறு பிய பிய அடிச்சு அடிக்க சின்ன கட்சி காத்துல விட்டுவிட முனியாண்டிட்ட தான் வார்த்தையெல்லாம் விட்டுக்கணும். ஏன்டா ஏதாவது வாயை கொண்டு வந்தால வாயை கழிச்சு காக்காக்கு போடுறோம் காக்காக்கு. ஏன்டா அவ பாதி அவனும் பழிக்காது.
அது சரி மாடத்தி, அடுத்த கதை நமக்கு எதுக்கு? அடுத்த கதையை எடுத்து நம்ம காலம் கழிய போப்பதா? நம்ம வேலை செஞ்சாதான் நமக்கு காலம் கழியும். சும்மா அடுத்த பேச்சு காலையிலே பேசிட்டு இருந்தா நம்ம உருப்பட மாட்டோம். சரி நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்.